பொதுவாகவே துளாராசியில் டைரெக்டாக ஒருத்தர் பொலிட்டிக்கல் இல்லாமல் பின்னாடி மறைமுகமாக இருந்து ஒரு சாணக்கியத்தனமாக இருந்தால் மிகப்பெரிய சக்ஸஸ் ஏற்படும். அதே போன்று 9ஆம் இடத்துல குரு பகவான் இப்போ இதை பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் இருக்கு. அதாவது நான் ஏமாறுவேன், எப்பவுமே ஏமாற மாட்டேன்னு சொல்லுவாங்க. கேரக்டர்லாம் அவங்கக்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி நிறைய விஷயத்தில் வழக்குகள் பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை தாண்டி வர்றதுக்குண்டான.
இப்போ துலாத்துக்கு மட்டும்தான் கோச்சார ரீதியாக பெருமளவு, அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் கரெக்டான இடத்துல இருக்காங்க. எந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலுமே வந்து துலாம் வந்து இந்த ஜாக்பாட் லக்கி டிராலேருந்து தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. இப்போ துலாத்துக்கு என்ன வேணும்?
நிறைய பேருக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு ஒரு கடன் உதவி வேணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணினா அவங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். இந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. வெறும் கல்வியாக இல்லாமல் அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சு படிக்கக்கூடிய யோகம் உண்டு. கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
ஒருவரை பார்த்தவுடன் எடை போடக்கூடிய தன்மையை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பின்னாடி யார் யார் வேலை செஞ்சாங்களோ அவர்களை இனம் கண்டு கொண்டு அவர்களை தோஷம் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். நீண்ட காலமாக புத்திர பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் பெற்று உங்க வீட்டுல குழந்தை செல்வத்தினுடைய சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும்.
Provoke Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். 2026ஆம் புத்தாண்டு வரப்போகுது. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்காக இன்று நம்முடன் 4 ஜோதிடர்கள். முதலாவதாக சுபாஷ் பாலகிருஷ்ணா அவர்கள், இரண்டாவதாக மகேஷ் ஐயர் அவர்கள், மூன்றாவதாக கனகாம்பாள் அம்மா அவர்கள், நான்காவதாக பஞ்சநாதன் ஐயா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். துளாராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் புத்தாண்டு எப்படி அமைய போகுது ஐயா, நீங்க சொல்லுங்க.
2026 துளாராசி நண்பர்கள். துளாராசியை பொறுத்தளவுக்கு எங்கள்கிட்ட ஒரு தனித்துவ குணம் வந்து எப்பவுமே இருக்கும். என்ன சனி மாறினாலும் குரு மாறினாலும் ராகு கேது மாறினாலும் இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவ குணம் வந்து இருந்துருக்கும். அதாவது நான் ஏமாறுவேன், எப்பவுமே ஏமாற மாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேரக்டர்லாம் அவங்கக்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் 6ஆம் இடத்துல சனி பகவான், 5ஆம் இடத்துல ராகு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்கும். ஒருத்தருக்கு சில பேருக்கு குழந்தை மேலே பாசம் அதிகமாக இருக்கும், அதில் ஒரு வீக். சொத்து மேலே ஆசை இருக்கும், அதில் ஒரு வீக்னஸ் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக எதையோ ஒன்று இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இடமே மாற்றக்கூடிய தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில். பணம் இல்லாட்டி பரவாயில்ல, நான் அமெரிக்காலேருந்து இங்கே வந்துடுறேன், எனக்கு குடும்பம் தான் முக்கியம், அந்த மாதிரி change of life, change of every திங்னு நிறைய மாற்றங்கள். பொதுவாகவே துளாராசியில் டைரெக்டாக ஒருத்தர் பொலிட்டிக்கல் இல்லாமல் பின்னாடி மறைமுகமாக இருந்து ஒரு சாணக்கியத்தனமாக இருந்தால் மிகப்பெரிய சக்ஸஸ் ஏற்படும். அதே போன்று 9ஆம் இடத்துல குரு பகவான் இப்போ அதை பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துக்கு மேலே 10ஆம் இடத்துக்கு போகுது. நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொழில் மாற்றங்கள் இருக்கும். அதுக்கு வித்திடக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். நீ நிறைய ஜோதிடத்தின் மேலே ஆர்வம், நிறைய ஜோதிடர்கள் ஆகிறது இந்த துளாராசி இப்போ இந்த வருஷத்தில் படிக்கிறதுக்கு நிறையா பேர் இருப்பாங்க. அதே மாதிரி வேதம், வேதாந்தம், மந்திரங்கள், இறைவனுடைய பக்தி, இது போன்ற விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும், கவனமாக இருக்கும். அதே போன்று நண்பர்கள் மூலமாக ஏமாறுவார், நன்றாக பேசி காரியத்தை சாதித்து விடுவார். நண்பர்கள் மூலமான ஏமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி வரும். நிறைய விஷயத்தில் வழக்குகள், பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை தாண்டி வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து இருக்கும். குழந்தைகளுடைய வாழ்க்கை மேலே ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க, அந்த அந்த கவலைகளே இருந்து கொண்டிருக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். துளாராசி அன்பர்கள் இந்த வருஷம் வணங்கக்கூடிய தெய்வம் கோ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. பசுமாட்டுக்கு பூஜை பண்ணுறது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு.
துளாராசிக்காரர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 12 ராசி மண்டலத்தில் நம்பர் 1 இடத்தை பிடிக்கக்கூடியது வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் துலாம்னு சொல்லணும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தனித்தன்மை உண்டு. ஒவ்வொரு கிரகம் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு நல்லது செய்வாங்க, எந்த இடத்துல இல்லைன்னா நமக்கு கெடுதல் செய்வாங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ துலாத்துக்கு மட்டும்தான் கோச்சார ரீதியாக பெருமளவு, அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் கரெக்டான இடத்துல இருக்காங்க. அதுலேயும் இந்த ஃபஸ்ட்டு 5 மாதம் துலாத்துக்கு குரு பார்வையும் கிடைக்குது, சனி 6லையும் இருக்காரு. இது எல்லாமே வந்து இது வந்து எப்படின்னா பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரிலாம் சூழ்நிலைகள்லாம் வரும். எல்லாமே ஒன்று சேர்ந்து வருது. ஒரு வீட்டில் வந்து அம்மாவும் பொண்டாட்டியும் ஒத்துமையாக இருக்காங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ ஒரு விஷயம். அது மாதிரி வந்து நடக்க முடியுமா? அந்த மாதிரி துலாமுக்கு வந்து அது கூட சாத்தியமாயிடும். அதாவது பொண்டாட்டியும் அம்மாவும் ஒத்துமையாக இருக்காங்களா, உண்மையாவா? அது துலாமுக்கு தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அந்த அளவுக்கு கனகச்சீதமாக காலங்கள் நேரங்கள் சேர்ந்து வரக்கூடிய டைமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் வந்து தொழிலில் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய நேரம். அதாவது நான் ஒரு பிரான்ச் வச்சுருக்கேன், நான் இன்னும் ஹையர் இன்வெஸ்ட்மெண்ட் போகிறேன், அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதுலேயும் ஒரு அளவுகோலோடு இருக்கணும். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பயிற்சிக்கு பிறகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு வந்து என்ன நல்லது செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியை இப்போ பார்க்குறாரு. ராசியுடைய 3, 5 இடங்களை இப்போ பார்த்துட்டு இருக்காரு. ஜூன் 2க்கு அப்புறம் உங்களோட தனஸ்தானம் 4ஆம் இடம் 6ஆம் இடத்தை பார்ப்பார். அதுவுமே ப்ளஸ் பாயிண்ட். எந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலுமே வந்து துலாம் வந்து இந்த ஜாக்பாட் லக்கி ட்ராலேருந்து தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. இப்போ துலாத்துக்கு என்ன வேணும்? ஒன்று வேணும். இந்த நேரோ மைண்டட் திங்கிங்னஸ் வந்து துலாத்துக்கு சனி உச்சம் பெறக்கூடிய இடங்கிறதுனால அது இயல்புலேயே இருக்கும். என்னால் இது செய்ய முடியுமா, என்னால் இதெல்லாம் சாதிச்சிட முடியுமா, நான் இதுக்கெல்லாம் தகுதியான ஆளா, இந்த எண்ணங்கள் சந்தேகங்கள் உங்களை விட்டு இப்போவே போயாகணும். ஏன்னா முதல்ல இந்த உலகத்தில் ஜெயிப்பீங்களா நீங்கள் இல்லையா அப்படிங்கிறத மற்றவங்க தீர்மானிக்கலை, நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க ஒத்துப்பாங்க. இந்த மொத்த உலகமே நம்ம ஜெயிச்சுட்டு சொன்னால் தான் ஒத்துப்பாங்க. ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன்னு சொன்னால் யாரும் காதில் கூட வாங்க மாட்டாங்க. இயல்பே அப்படி தான், யதார்த்தமும் அப்படி தான். அது மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து பழச நடந்ததை வந்து நினச்சி கவலைப்படுறது, இல்லை ஃப்யூச்சரில் இது நடக்குமா இல்லையான்னு நினச்சி அதை நினச்சி வந்து பயப்படுறது, இது ரெண்டுமே இல்லாமல் நிகழ்காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய நல்ல நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், நம்ம எந்த அளவுக்கு இன்னும் அதை இம்ப்ரவைஸ் பண்ணலாம், செய்யக்கூடிய தொழிலாகட்டும் இல்லை உறவுகளாகட்டும் எல்லா இடத்துலையுமே இம்பர்ஃபெக்ஷன் இருக்க தான் செய்யும். இது துலாம் வந்து நம்ம அப்போ இம்பர்ஃபெக்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கை பர்ஃபெக்ஷனே கிடையாது. இதை துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அப்படியே எல்லாமே கரெக்டாக வராது. இப்போ மேக்சிமம் கரெக்டாக வரலாம். அதாவது 95% இப்போ உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அப்போ அந்த 95% யூஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு எப்படி போகிறதுங்கிறதுக்கு முக்கியமாக உங்களுக்கு தேவையானது தியானம். இந்த தியான பயிற்சி வந்து பேசும்போது கேட்கும் போது சாதாரணமாக இருக்கும், தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு பலன்களை தரும். துலாம் நம்பர் 1 ராசி வருகின்ற ஆங்கில புத்தாண்டில்.
பஞ்சநாதன் ஐயா, நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் புத்தாண்டு துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
2026 துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னு ஒரு பக்கத்தில் பார்க்கிறோம். அவர் வந்து நிறைய பொருளாதார வசதியை இப்பவே கொடுத்துட்டு இருப்பார். நல்ல ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுப்பார். நிறைய பேருக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு ஒரு கடன் உதவி வேணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணினா அவங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். ஏற்கனவே கடன் சூழல்ல இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவர்கள் அந்த கடனிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் ஒரு வாய்ப்பாக அவங்களுக்கு அமையும். அந்த குரு பகவான் வந்து செவ்வாயை பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து இவர்களுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் போக்கும். அதே மாதிரி இவங்களுடைய மூணாவது ராசிக்கு அதிபதியான சுக்கிரன். இந்த துலா ராசிக்கு ஏன் இவ்வளவு யோகம் அப்படின்னா ராசிக்கு அதிபதியே சுக்கிரன். அந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. ஆகவே ஒரு இந்த சுக்கிர பகவான் வந்து இவர்களுக்கு காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானத்துல வருஷ துவக்கத்திலேயே அமைகிறார். அதனால ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளம். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபாரின் போகணும், அங்க வந்து என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும். ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்காங்க, நாடகத்துறையில் இருக்காங்க, வேற கலைஞர்களா இருக்காங்க, இவர்களுக்கெல்லாம் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய கூடி வரும். அவர் துளாராசி வியாபாரியா இருக்காரு. அவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா ஒரு நியூ அக்ரிமெண்ட்ஸ்ல கையெழுத்து போடக்கூடிய யோகம், பிசினஸை டெவலப் பண்ணக்கூடிய யோகம், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். 9ஆம் இடத்துல குருன்னு சொல்றது மட்டும் இல்லாமல் அது புதனுடைய வீடாக இருப்பதனால கல்வி ஞானம், அது வெறும் கல்வியாக இல்லாமல் அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சு படிக்கக்கூடிய யோகம் உண்டு. கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு உடல்நல பிரச்சனை இருக்குன்னா அது பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. நிறைய நன்மைகள் நடக்கும்போது ஏதோ ஒரு சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி வந்து சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஆண்டு ஏதாவது ஒரு மாற்றத்தை இவர்கள் சந்தித்தே தீரணும். எப்படி கேட்டீங்கன்னா திருமணமாகி இன்னொரு இடத்துக்கு போகிறது, அதனால வரக்கூடிய மாற்றம், இல்லை ஹையர் எஜுகேஷனுக்காக ஃபாரின் போகிறது, அங்க ஒரு புதிய சூழல் அப்படின்னு சில மாற்றங்களை இவர்கள் சந்திப்பார்கள். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை அவங்க வளர்த்துக்கிட்டாலே போதும், இந்த ஆண்டு அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ நல்ல பணவரவு, வாழ்க்கை வசதி பெருகக்கூடிய ஒரு ஆண்டுமா இந்த ஆண்டு. அவர்கள் யாரை வழிபடணும்னா பிரத்தியங்கரா தேவியை வழிபட்டால் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அம்மா நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் புத்தாண்டு துளாராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகுது?
ஒருவரை பார்த்தவுடன் எடை போடக்கூடிய தன்மையை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரிகள் எல்லாம் உங்களை கண்டு பயப்படுவாங்க. உங்களுக்கு பின்னாடி யார் யார் வேலை செஞ்சாங்களோ அவர்களில் இனம் கண்டு கொண்டு அவர்களை தோஷம் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். அதே சமயத்தில் வருமானங்கள் இரட்டிப்பாக உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு ஆண்டாவும் இந்த ஆண்டு இருக்குது. ஆனால் திடீர் வருமானம் வரும், திடீர் செலவுகளும் இருக்கும், மருத்துவ செலவுகள் உண்டு முக்கியமாக. அதை கொஞ்சம் ஆரம்பத்திலேயே உங்களுக்காகட்டும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களாகட்டும் கொஞ்சம் நீங்கள் ஆரம்பத்திலேயே அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு கொண்டு போய் செலவுகள் வைக்காது. கொஞ்சம் ஆரம்பத்திலேயே இது பண்ணிக்கலாம். புது வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இதை உருவாக்கி கொடுக்கும். நீண்ட காலமாக புத்திரபாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு புத்திரபாக்கியம் பெற்று உங்கள் வீட்டில் குழந்தை செல்வத்தினுடைய சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். வேலை வாய்ப்புலையும் ஐயா சொன்ன மாதிரி இடம் மாற்றங்களையும் அதே சமயத்தில் புதிய திட்டங்கள் வகுத்து பிரான்ச்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஆண்டாவும் இந்த ஆண்டு இருக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு இவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு ஆண்டா இருக்கும்.